குடும்பங்கள் வருமா, வந்து சொல்லுமா உறவுகள், இந்த பணத்துக்காக தானே நாங்க சண்டை பிடிச்சோம், இந்த பணத்துக்காக தானே கைவெட்டப்பட்டது. அணுவளவு கெடுதி செய்தால் அதையும் அவர் கண்டுகொள்வார் என்று அல்லாஹ் இந்த சூரத்து ஜல்சலாவிலே அல்லாஹ் சுருக்கமாக எங்களுக்கு தேவையில்லாத எவ்வளவு விடயங்களை சகோதரர்களே சகோதரிகளே படிக்கிறதை விட்டுட்டு இந்த குர்ஆனை படிக்க தொடங்கினோமா இருந்தால் எங்களோட ஈமான் அதிகரிக்கும், நம்பிக்கை கூடும், அல்லாஹ் மீது உள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை வரும். இன்று சூரத்து ஜில்சால் ஜல்சலா, இந்த சூறாவும் அதிகமாக நாங்கள் ஓதக்கூடிய சூறா. இந்த சூறாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிரம்மாண்டமான பூமிக்கு என்ன நடக்க போகுது, எதிர்காலத்தில் நடக்கக்கூடியதை விஞ்ஞானம் சொன்னதா அல்லாஹ் சொன்னானா? விஞ்ஞானம் சொல்லக்கூடிய விடயங்களை இன்று மனிதன் நம்புறதை பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ் சொல்லி இருக்கிறத மனிதன் நம்புறான் இல்லை. இந்த இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா என்ற இந்த சூறாவுக்குள்ள இந்த பிரம்மாண்டமான பூமி இருக்குதே, 7 கண்டங்களை உள்ளடக்கிய பூமி, ஆசியா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, இந்த கண்டங்களை உள்ளடக்கிய இந்த பூமிக்கு என்ன நடக்க போகுது? இந்த செய்தியை பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய இந்த பூமிக்கு இப்படி ஒரு நிலைமை வருமா? அதுதான் குர்ஆன். அதை பற்றி சொன்னதுதான் குர்ஆன். இவ்வளோ பிரம்மாண்டமான பூமி என்ன நடக்கும், அதற்கு பிறகு மனிதர்கள் எங்க ஓடுவாங்க என்ற சூறாவை அல்லாஹ் சுருக்கமாக இந்த சூறால சொல்லி தந்துட்டான். தேவையில்லாத எவ்வளோ விடயங்களை சகோதரர்களே சகோதரிகளே படிக்கிறதை விட்டுட்டு இந்த குர்ஆனை படிக்க தொடங்கினோமா இருந்தால் எங்களோட ஈமான் அதிகரிக்கும், நம்பிக்கை கூடும், அல்லாஹ் மீது உள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை வரும். அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க. முதலாவது, இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா. அல்லாஹ் சொல்றான், இந்த பூமி வேகமாக உசுப்பப்பட்டால். ஜுல்சிலா ஜில்சால் ரெண்டும் ஒரே வார்த்தை பாருங்க. ஜுல்சில ஜில்சால் ரெண்டும் என்ன ஒரே மாதிரி வார்த்தையா இல்லையா? ஜல்சலாண்டா என்ன? பூமி அதிர்ச்சிக்கு அரபியில சொல்ற ஜல்சலா, பூமி அதிர்ச்சிக்கு சொல்றது ஜல்சலா, எர்த்குயிக். அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்லக்கூடிய ஜல்சலா இருக்குது, இது சாதாரணமான ஜல்சலா அல்ல, இது நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இது எது சொன்னது? குர்ஆன் சொன்னது. அப்ப குர்ஆன்ல மறைவான விடயம் இருக்குது, எதிர்காலத்துல நடக்கக்கூடிய விடயங்களை குர்ஆன் எங்களுக்கு முஸ்லீம்களுக்கு சொல்லி தந்துட்டு. முஸ்லீம் அல்லாதவங்க நம்ப மாட்டாங்க, நாங்க நம்புறோம்.
நாங்க நம்புறோம் எதிர்காலத்துல நடக்கக்கூடியது என்ன நடக்க போகுது? இந்த பூமி நாசமாக்கப்பட போகுது. இதா ஸுல்ஸிலத்தில் அர்து ஸில்ஸாலஹா. அர்து, அர்து என்றால் என்ன? அர்து என்றால் நாங்க வாழக்கூடிய கனடா மாத்திரம் அல்ல. அர்த் என்றால் ஸ்ரீலங்கா மட்டுமல்ல. அர்த் என்றால் சகோதரர்களே முழு உலகமும் உள்ளடங்கி இருக்கக்கூடிய பூமி. முழு பூமியையும் அல்லாஹ் உசுப்புவார். இதா ஸுல்ஸிலத்தில் அர்து ஸில்ஸாலஹா. இந்த பூமி உசுப்பப்பட்டால் முதலாவது நடந்துட்டு, ரெண்டாவது என்ன நடக்கும்? வஅக்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா. பூமி தனக்குள் இருக்கும் அனைத்து பொக்கிஷங்களையும் வெளியே கக்கும். பூமிக்குள்ள என்ன அஸ்கால் பொக்கிஷம் இருக்குது? தங்கம் எங்க இருக்குது? வெள்ளி எங்க இருக்குது? முத்து மரகதங்கள் எங்க இருக்குது? வைடூரியங்கள் எங்க இருக்குது? தங்க பாலங்கள், வெள்ளி பாலங்கள் எல்லாத்தையும் பூமி வெளியே கக்கும். மாணிக்க கல்லை தோண்டி எங்க எடுக்கிற? தோன்றதானே, பூமியை தானே தோன்றது. எவ்வளோ பொறுமதியான வஸ்துக்கள் பூமிக்குள்ள இருக்குதோ சகோதரர்களே, அவ்வளவையும் பூமி வெளியே கக்கும். தங்க பாலங்களாக, வெள்ளி பாலங்களாக. இந்த நேரம் களவெடுத்து கைவெட்டுப்பட்டவன் வந்து சொல்லுவானாம், இந்த சொத்துக்காதானே இந்த கை வெட்டப்பட்டது. என்னை யாரும் எடுக்க மாட்டாங்க. தங்கத்தை யாரும் எடுக்க மாட்டாங்க, வெள்ளியை யாரும் எடுக்க மாட்டாங்க, எவ்வளோ பெருமதியான வஸ்துக்களை யாரும் தொட மாட்டாங்க. இன்றைக்கு சொத்துக்காக சண்டை பிடிக்கிறோமா இல்லையா? குடும்பங்கள் வருமா, வந்து சொல்லுமா உறவுகள், இந்த பணத்துக்காக தானே நாங்க சண்டை பிடிச்சோம், இந்த பணத்துக்காக தானே கைவெட்டப்பட்டது. முழு பூமியும் என்ன செய்யும்? وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا. மனிதன் பூமியை பார்த்து கேட்பான், பூமியை உனக்கு என்ன நடந்துச்சு, இப்படி செய்கிறாயே? وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا. இப்பொழுது அல்லாஹ் இந்த பூமிக்கு பேசக்கூடிய சக்தி அல்லாஹ் கொடுப்பான். பூமி என்ன செய்யும்? யௌமஇதின் துஹத்திஸு அக்பாரஹா. பூமி தன்னுடைய செய்தி எல்லாம் சொல்லும். இப்ப பூமி பேசும். இப்ப பூமிக்கு பேச இயலுமா? ஓ, பூமி பேசும் ஒரு நாளைக்கு இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, மாடு பேசின ஹதீஸ் சொன்னாங்க. மாடு பேசுமா? மாடு பேசியது. ஓநாய் பேசியது. ஓநாய்க்கு பேசும் சக்தி அல்லாஹ் கொடுத்தான். இது எங்களோட நம்பிக்கை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல நபி அவங்க கையில கொஞ்சம் கல்லு வச்சிருந்தாங்க. அந்த கல்லு தஸ்பீ செஞ்சு கொண்டிருக்குது. நபி அவங்க எல்லாட்டையும் காட்டினாங்க, இங்க பாருங்க கல்லு தஸ்பீ செய்து.
மக்காவுல ஜுகாக் என்ற மலைகள் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மலையை தாண்டி போகும் பொழுது அந்த ஜுகாக்குடைய மலைகள் அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று மலை சலாம் சொல்லும். மலை என்ன செய்யும்? அப்ப மலைகள் மிருகங்கள் எல்லாம் பேச தொடங்கும். இதுல ஒன்றுதான் பூமி பேசுறது. யௌம இதில் துஹத்திசு அக்பாரஹா, பூமி சொல்லும் பி அன்ன ரப்பக அவ்ஹா லஹா, உங்களோட ரப்பு தான் எனக்கு வஹி அறிவித்தான் பேசும்படி. இப்படி ஒரு எதிர்கால நிகழ்வை நாங்க சந்திக்க இருக்கிறோம். உலகத்துல யாரெல்லாம் பின்னுக்கு பின்னுக்கு வாழ்றீங்களோ இந்த சூறாவை ஹயாத்தாக்கணும், சொல்லிக் கொடுக்கணும் மக்களுக்கு. சில நேரம் உங்களுக்கு இதுதான் முதல் தடவையா இந்த சூறா பத்தி அறிவீங்க. என்ன காரணம் என்றா இந்த சூறாக்களை பேசுறது இல்லை. பயான் என்று பயான் நடக்குதுதான் உலகத்துல. என்ன பயான் நடக்குதுன்றா அவர் எதை யோசிக்கிறாரோ அதை போய் பேசிட்டு வராரு, அவ்வளவுதான். அல்லாஹ் சொன்னதை சொல்லி கொடுக்கறது இல்லை. அல்லாஹ் சொன்னதை என்ன செய்யறது இல்லை. அல்லாஹ் சொன்னதை சொல்லி கொடுக்கிறதுக்கு பேர் தான் என்ன? பயான். இப்ப நான் இவரோட கோபம், நான் உண்ட ரிவேஞ்ச உள்ளத்துல எடுத்து எந்த உள்ளத்துல வாரத்தை பேசுறதுக்கு பேர் என்ன இல்லை, அதுக்கு பேர் பயான் அல்ல. இந்த சூறாவை மக்களிடத்துல அறிமுகப்படுத்தணும். ஏன்? மிக முக்கியமான செய்தி அல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறார். சரி, இந்த பூமி அதிர்ச்சி நடந்துட்டு, பூமி அதிர்ச்சி நடந்தா சகோதரர்களே, அப்ப நீங்க கேட்கலாம், எங்கட வீடு எங்க அப்ப, எங்கட வீடு எங்க, எங்கட குடும்பம் எங்க அப்ப, எங்கட சொத்து செல்வம், எங்கட கார் எங்க, எங்கட வாகனம் எங்க? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாமே அழிஞ்சிரும். அப்படி என்றால் அப்ப அந்த நாள் எந்த நாள்? அது? அதுதான் கியாமத். அல்லாஹ் இந்த ஜல்சலாவை பத்தி சொல்லிட்டு அடுத்தது சொல்றான், யௌம இதி யஸ்துருன் நாசு அஷ்தாதா, மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக ஓடத் தொடங்குவாங்க. அஷ்டாத்தா, அஷ்டாத்தா என்ன தெரியுமா? கூட்டம் கூட்டமா ஓடுறது. எங்க ஓடுறது? லியுரவ் அஅமாலஹும், அமல்களை பார்ப்பதற்காக வேண்டி ஓடுவாங்க. அப்ப கபர்கள் இருந்து எழும்பி ஓடுறது. எப்படி கூட்டம்? உதாரணமா நோம்பு பிடிச்ச கூட்டம், தொழுத கூட்டம், அந்தந்த கூட்டம் அதோட தானே சேரும். சொல்லுவாங்களே ஒரு விடயத்துல சொல்லுவாங்க, எதோட சேர்ந்தா எது மாதிரி ஆகும், அப்படித்தானே? நல்லவங்களோட சேர்ந்தா தானே நல்லதை தேடி போகலாம். அமல்கள் சகோதரர்களே, இன்றைக்கு நீங்க ஜும்மா தொழுதீங்க, இந்த ஜும்மா தொழுதாமல் போயிட்டு அல்லாஹ் கிட்ட இஃப்தார் கொடுத்தீங்க, இது இருக்கும். இன்றைக்கு ஜும்மாவிலிருந்து மக்ரிப் வரை பள்ளியில உட்கார்ந்து இருந்தீங்க, இந்த நன்மை எல்லாம் போயிட்டு.
இப்ப சூறாவை கேட்டுக்கொண்டு இந்த நன்மை போகுது. இதெல்லாம் அல்லாஹ் சேர்த்து வச்சிருப்பான். என்ன செய்வான் அல்லாஹ்? இப்ப நீங்க 17 நாள் தராவி தொழுதீங்க, 17 நாள் நோன்பு பிடிச்சீங்க, எல்லா அமலையும் அல்லாஹ் என்ன செய்வான்? சேர்த்து வைப்பான். ஒன்றும் மிஸ் ஆவாது. எந்த அளவுக்கு மிஸ் ஆவாதண்டா, லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா. நீங்க ஒரு பிள்ளைய பார்த்து சிரிச்சீங்க, என்ன செஞ்சீங்க? புன்முறுவல், புன்முறுவல் என்கிற தபஸ்ஸும். ஒரு பிள்ளையை பார்த்து சிரிச்சீங்க, அந்த சிரிப்பு கூட அங்க இருக்கும். எல்லாத்தையும் அல்லாஹ் வச்சிருப்பான். இப்ப என்ன செய்வாங்க? கபர்கள் இருந்து கூட்டம் கூட்டமா போய் அமல்களை பார்ப்பாங்க. அஷ்டாதன் லியுரவ் அஅமாலஹும், அமல்களை பார்க்கிறதுக்கு. ஒரு மனிதன் நல்ல அமல் செய்தா பார்த்தா சந்தோஷப்படுவாரா இல்லையா? பார்த்தா சந்தோஷப்படுவார். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், அணுவளவு அமலாக இருந்தாலும் فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ. யாரு அணுவளவு அமல் செய்கிறார்? அணுக்கு விளக்கம் எத்தனை இடத்துல எத்தனை விளக்கம் இருக்கு. அணுக்கு அணுண்டா என்ன, தர்றாண்டா என்ன? சின்னது, ஆக சின்னது தர்ரா. லேசா விளங்கப்படுத்துவாங்க. எங்கட பழைய கதவுகள் இருக்குதே, கதவுகளுடைய நடுவுல ஓட்டை ஒன்று வரும். அந்த ஓட்டையில சூரிய வெளிச்சம் படும் பொழுது தூசி விளங்கும் தெரியுமா? தூசி வழங்கும். அந்த தூசிகளில், அந்த தூசி ஓடிட்டு இருக்குமே, அந்த தூசிகளில் ஒரு தூசி தான் தர்றா. அதுல ஒன்று, அது ஒன்றை கையை பிடிக்கலுமா உங்களுக்கு? பிடிக்கல. فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ. அணுவளவு நலவு செய்தாலும் அதையும் கண்டுகொள்வார். அதே சமயம் وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. அணுவளவு கெடுதி செய்தால், அணுவளவு கெடுதி செய்தால் அதையும் அவர் கண்டுகொள்வார் என்று அல்லாஹ் இந்த சூரத்து ஜல்சலாவிலே அல்லாஹ் சுருக்கமாக எங்களுக்கு திரும்ப ஓதித்தாரன், நல்ல விளங்கி ஓதுவோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
இதா ஸுல்ஸிலத்தில் அர்து
إذا زلزلت الأرض
زلزالها
زلزالها
وأخرجت الأرض
وأخرجت الأرض
أثقالها وقال الإنسان
قال الإنسان
ما لها يومئذ
يومئذ تحدث
تحدث أخبارها
أخبارها
بأن ربك
بأن ربك
أوحى لها يومئذ يصدر الناس
أوحى لها. يومئذ يصدر الناس أشتاتا
أشتاتا ليروا أعمالهم
ليروا أعمالهم
فمن يعمل
فمن يعمل
مثقال ذرة
مثقال ذرة
خيرا يره
خيرا يره
ومن يعمل
ومن يعمل
مثقال ذرة
مثقال ذرة
شرا يره.
شرا يره.
الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده، واعف عنا يا كريم يا رحيم يا ربي يا الله. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم وعنت الوجوه للحي القيوم يا أحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم وعنت الوجوه للحي القيوم يا علي يا عظيم يا علي يا عظيم يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربي أنزلني منزلا مباركا وأنت خير المنزلين. ربي إني لما أنزلت إلي من خير فقير. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. ربي لا تذرني فردا وأنت خير الوارثين. ربي لا تذرني فردا وأنت خير الوارثين. ربي لا تذرني فردا وأنت خير الوارثين. கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, என்னுடைய தாயந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நாங்கள் நோற்ற நோன்புகளை கபூல் செய்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக, மீதமாக இருக்கும் ஒவ்வொரு நோன்பையும் சரியான முறையில் பிடிக்க தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், சூரத்து ஜல்சலாவை சரியாக விளங்கி அமல் செய்ய தௌஃபீக் செய்வாயாக. உன்னுடைய கலாமாகிய குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக, அதை விளங்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக, முழு உலகமும் சென்று அதை எத்தி வைக்கும் பாக்கியத்தை தருவாயாக.
யா அல்லாஹ், உன் பக்கம் தேவையான ஃபகீர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ், மிஸ்கீன்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ், உன் பக்கம் தேவையுள்ளவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ். உனது ஹசானாவிலிருந்து உதவி செய்யா அல்லாஹ், ஈமானை உறுதிப்படுத்தியா அல்லாஹ், சாலிஹான அமல் செய்யும் ஆசையை தாயா அல்லாஹ். மீதமாக இருக்கும் ஒவ்வொரு நோன்பையும் ஒவ்வொரு கியாமுல்லையிலையும் ஒவ்வொரு தராவீஹையும் சரியாக பின்பற்றி நடக்க தௌஃபீக் செய்யா அல்லாஹ். யா அல்லாஹ், அமல்களுடைய பாக்கியத்தை தாயா அல்லாஹ், நஃப்ஸை சுத்தம் செய்து தாயா அல்லாஹ், நல்ல உள்ளத்தை தாயா அல்லாஹ், நல்ல குணங்களை தாயா அல்லாஹ், கெட்ட குணங்களை விட்டு பாதுகாரியா அல்லாஹ், நன்றி கெட்ட தனத்தை விட்டு பாதுகாரியா அல்லாஹ், தொழுகையில் இஸ்திகாமத்தை தாயா அல்லாஹ், இஹ்லாஸை நசீபாக்கியா அல்லாஹ். யா அல்லாஹ், இஹ்லாஸை நசீபாக்கு ரஹ்மானே, உள்ளங்கள் உன்வசம் இருக்கிறது யா அல்லாஹ், எங்களுக்கு உதவி செய்வாயாக, உன் புறத்திலிருந்து உதவி செய்வாயாக. யாரெல்லாம் இந்த ரப்பானியாவுக்கு உதவி செய்தார்களோ, செய்து கொண்டிருக்கிறார்களோ அனைவர்களுக்கும் ரஹ்மத் செய்வாயாக, பரக்கத் செய்வாயாக. அவருடைய சொத்து செல்வங்கள் பிள்ளைகளில் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து தேவைகளையும் நீ அறிந்தவன் யா அல்லாஹ். நோயாளிகளாக இருக்கிறோம் யா அல்லாஹ், ஷிஃபாவை நசீபாக்கு ரஹ்மானே. எத்தனையோ உலக தேவைகள் இருக்கிறது யா அல்லாஹ், அனைத்தை நிறைவேற்றி தாயா அல்லாஹ். ரஹ்மானே, எங்களுடைய கடைசி நேரத்தை அழகாக்கியா அல்லாஹ், கடைசி நாளை சிறந்த நாளாக ஆக்கியா அல்லாஹ், கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கடைசி வாழ்க்கையை நீ விரும்பக்கூடிய பூமியில் ஆக்கியா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين.